தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணாத தளபதி ரசிகர்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஏப்ரல் ரெண்டாம் தேதியோட ஒரு வருஷம் முடிய போகுது. சோ இதை கொண்டாடுறதுக்காக தளபதி ஏகப்பட்ட பிளான் வச்சிருக்காராம். அதுக்கு முன்னாடி கட்சியோட மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கணும் அப்படின்ட்டு தளபதி முடிவு பண்ணியிருக்காரு. இந்த மாசம் அதாவது ஜனவரி இறுதிக்குள்ள இந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு தளபதி உத்தரவிட்டிருக்காராம். சோ மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய ரிஸ்க் பிடிச்ச வேலை. இந்த கட்சின்னு இல்ல, எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் பொறுப்புல தான் சண்டையே ஆரம்பிக்கும். சோ தளபதி மாவட்ட பொறுப்பாளர்கள் போடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லாம முடிச்சிட்டாரு அப்படின்னா அதுவே தளபதிக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில மாவட்டங்கள்ல பிரச்சனை இல்லாம இருக்காது, கண்டிப்பா அது இருக்க தான் செய்யும். ஆனா இந்த மீடியாக்காரங்க அதையே எவ்வளவு பெரிய நியூஸா எடுத்து போட போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் மாசத்துல இருந்து தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வர போறாரு அப்படிங்கிறது இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தாடி பாலாஜி போன வாரம் சொன்னாரு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து தளபதி சுற்றுப்பயணம் வர போறாரு அப்படின்ட்டு. ஆனா அது உண்மை கிடையாது. மார்ச் மாசத்துல இருந்து தான் தளபதி வராரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ மார்ச் மாசத்துல இருந்து தமிழ்நாட்டுல திருவிழா ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.